அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 38 ஊழ் குறள் எண் 377. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஊழை வகுத்தவன் வகுத்து வைத்த வகைப்படி அல்லாமல் கோடியாக பொருள் தொகுத்தவர்க்கும் அவற்றை தூய்த்தல் என்பது அரிதாம் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. கோடி கோடியாய் பொருள்களை சேர்த்தாலும் அனுபவிப்பதற்கு விதி இருந்தால்தான் அனுபவிக்க முடியும். ஒருவர் நியாயமாக சம்பாதித்ததைத்தான் விதிப்படி நியாயமாக அனுபவிக்க முடியும். நியாயம் இல்லாமல் ஊரை அடித்து உலையில் போட்டால் பின் இவரை தூக்கி வைக்கும் இடத்தில் தான் உலகம் வைக்கும். இப்படி பலர் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறார்கள். பெரும் நிலக்கிழார் ஒருவர் இருந்தார். அவருக்கு நாலா பக்கமும் வயக்காடுகள். அந்த வயக்காட்டில் வேலை பார்க்க 10 பண்ணைக்காரர்கள், உழவு மாடுகள் 5 ஜோடி. இப்படி ஊரே வியக்கும் வண்ணம் அமோக விளைச்சல் அவருக்கு இருந்திருக்கிறது வருடமெல்லாம். அதனால் பொன்னும் பொருளும் சேர்த்து சேர்த்த அணிகலன்களை கழுத்தில் கைகளில் அணிந்து தோரணையாக அமர்ந்திருப்பார். எல்லா வசதியும் இருக்கு, அவருக்கு கூடவே சர்க்கரை வியாதியும் இருக்கு. இவர் கூழ் மட்டும்தான் குடிக்க முடியும். அறுசுவை உணவுகளை அறவே சாப்பிடக்கூடாது என்று மருத்துவர் வேற சொல்லிவிட்டார். சாப்பிட்டால் போச்சு, இதையும் அனுபவிக்க முடியாது என்று அவருக்கு சொல்லியிருக்கிறார்கள் டாக்டர். அவருக்கு எதிரே அமர்ந்து 10 பண்ணைக்காரர்களும் முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டு வைத்த சாம்பாரை சுவைத்து அந்த நிலக்கிழார் பார்த்திருக்க சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள் இந்த பண்ணைக்காரர்கள். பொருள் சேர்த்தது ஒருவர், அதை அனுபவிப்பது மற்றொருவர். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது என்ற குறள் மூலம் பொருள் சேர்த்த விதியானது நமக்கு அனுபவிக்கவும் அனுமதி கொடுத்து இருக்கணும் என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.